நம்ம கீரை பஜ்ஜி போட்டிருக்கோம் பாருங்கள். இது வந்து புளிச்சக்கீரை, புளிப்பான கீரை. இந்த கீரையை வச்சு நம்ம வந்து பஜ்ஜி செஞ்சுருக்கோம் இந்த மழைக்கு சாப்பிடலான்னு. பாருங்கள், கை மாதிரி விரல் மாதிரி இருக்கும். இந்த இலை ஒவ்வொன்றும் புளிக்கும், நம்ம புளி சாப்பிட்ற மாதிரி புளிக்கும். இதில் வந்து ஆன்டிபயோட்டிக்ஸ் இருக்குது, அதனால் வந்துட்டு இதை நல்லா சாப்பிடலாம், உடம்புக்கு நல்லது. ஆனால் புளிப்பு தன்மை அதிகமாக இருக்கும், புளி மாதிரியே இருக்கும். அதனால் ஏதாவதுல பொரியலில் எதுலைனாலும் ரெண்டு இலையை வந்து பொரித்து போட்டுக்கலாம். இதில் பஜ்ஜி செய்யலாங்க. பஜ்ஜி மாவு கலந்து ரெண்டு உப்பு, மிளகாத்தூள், கொஞ்சம் கடல மாவு, பெருங்காயத்தூள் இதெல்லாம் போட்டு நல்லா கலக்கி வச்சுக்கலாம். அதில் அந்த இலைங்களெல்லாம் வந்து நம்ம எடுத்து நல்லா கழுவிட்டு, நம்ம வீட்டில் ஒரு செடி இருந்துச்சு, அதனால் அதுலேருந்து பறிச்சுட்டு வந்திருக்கேன். அதில் வந்து நல்லா போட்டு மாவில் துவட்டி எடுத்துக்கலாம். நல்லா அந்த மாவு வந்து எல்லா இலையிலையும் படுற மாதிரி, அதாவது இந்த கீரை முழுவதும் படுற மாதிரி நல்லா போட்டு டிப் பண்ணி எடுத்து நம்ம எண்ணெய் சட்டியில் போட்டோம்னா இந்த மாதிரி அழகான பஜ்ஜி கிடைக்கும். நம்ம சாப்பிட்லாம், குழந்தைங்களுக்கும் சாப்பிட கொடுக்கலாம், ரொம்ப நல்லா இருக்குங்க. எல்லா கீரையிலையுமே நம்மளுக்கு என்ன கீரை பிடிக்குமோ அந்த கீரையில் வந்து நம்ம இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடலாம். கீரை கடைஞ்சி தான் சாப்பிடணும்னு இல்லைங்க, இந்த மாதிரியும் செஞ்சு சாப்பிடலாம். ரொம்ப அருமையாக இருக்குங்க, டேஸ்ட்டு ரொம்ப நல்லா இருக்குது. நம்மளுக்கு பிடிச்ச கீரை சாப்பிடும்போது இன்னும் நல்லாயிருக்கும். பாலக்கீரையெல்லாம் நம்ம செய்யும்போது இன்னும் அருமையாக இருக்குங்க. பாலக்கீரை இயற்கையாகவே நல்ல ருசி இருக்கும் மற்ற கீரைங்களை விட. அதை விட இதுவும் ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. ஏன்னா இதில் புளிப்பு தன்மை இருக்குது இல்லையா, அதனால் குழந்தைங்க சாப்பிட்றதுக்கு ரொம்ப விரும்புவாங்க. செய்யுங்க, செஞ்சு சாப்பிடுங்க. அருமையான கீரை வடை ரெடி, இல்லை கீரை பஜ்ஜி ரெடி. சீக்கிரமாகவும் வெந்துடும். பாருங்கள் எவ்வளோ மொறு மொறுன்னு இருக்குது, நல்லா வெந்துருச்சு. இது வெங்காயம் தாளிக்கிற அளவு போட்டு வணக்கினாலும் சீக்கிரமாக வந்து வணங்கிடும். அதனால் ரெண்டு ரெண்டு இலைய குழம்புக்கு போடும்போது வெங்காயம் மிளகாய் த வணக்கும் போதே போட்டு வணக்கிக்கலாங்க. நம்ம இப்படி சுட்டு எடுத்து வச்சுருக்கோம் பாருங்கள். மழை வெளியே சோடு பேஞ்சிட்டு இருக்குது. நாம் இதை சாப்பிட்டுட்டு சின்னதாக ஒரு சுக்கு மல்லி போட்டு ஒரு டீ வச்சு அதோட குடிக்கலாங்க. நீங்களும் குடியுங்க.